காலைதோறும் புதியவை. ஒரு மரவாளியின் கதை. செப்டம்பர் எட்டு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று. இத்தாலியில் நடந்ததாக கூறப்படும் ஒரு பாரம்பரிய கதை ஒன்று உள்ளது. மத்திய காலங்களில் இத்தாலியில் உள்ள பட்டணங்கள் தங்களுடைய அண்டை பட்டணவாசிகளுடன் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வார்கள். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மெடோனா என்ற பட்டணத்தின் வீரர்கள் பொலோக்னா என்ற அண்டை பட்டணத்திலிருந்து ஒரு மரவாளியை திருடி வந்துவிட்டனர். திருடிய வாளியை தங்களுடைய பட்டணவாசிகளிடம் காண்பித்து எல்லோரும் நகைத்து தங்களுடைய எதிரி பட்டணத்தாரை கேலி செய்ய அந்த செய்தி பொலோக்னா பட்டணவாசிகளுக்கு எட்டியது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் அந்த வாளியை மீட்டு தங்கள் பெருமையை நிலைநிறுத்த தங்கள் படை வீரர்களுடன் சென்று அந்த வாளியை திரும்ப தரும்படி கேட்டனர். அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படவே பொலோக்னா பட்டண வீரர்கள் மொடோனா பட்டணத்தின் மீது யுத்தம் அறிவித்தனர். இந்த யுத்தத்தில் முப்பதாயிரம் வீரர்களும் இரண்டாயிரம் போராளிகளும் கலந்து கொண்டனர். இந்த யுத்தத்திற்கு வாளியை மீட்டுக் கொடுக்க போப் பனிரெண்டாம் ஜான் தன் ஆதரவை கொடுத்தார். இந்த யுத்தமானது ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி நடந்தது. இறுதியில் மொடோனா பட்டண வீரர்கள் இந்த யுத்தத்தில் வெற்றி பெற்றனர். இந்த யுத்தத்தில் மொத்தம் நான்காயிரம் வீரர்கள் உயிரிழந்தனர். இவை அனைத்தும் ஒரு மரவாளிக்காக நடந்தன என்பது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. இதற்கொத்த வேடிக்கைகளை நம்முடைய அனுபவத்திலும் பார்க்கலாம். இப்படித்தான் நாம் ஒன்றுமில்லாத சுய கௌரவத்திற்காக எத்தனை ஆத்துமாக்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொலை செய்திருக்கிறோம். எத்தனை இழப்புகளை மற்றவருக்கு கொடுத்திருக்கிறோம். நமக்கு மரியாதை கொடுக்காததால், நமக்கு முன்னுரிமை கொடுக்காததால், நம்மை விட அவர்கள் உயர்ந்திருப்பதால், அவர்கள் மீதான பொறாமையால் என்று பட்டியல் நீண்டதாக இருக்கிறது. இவைகளெல்லாம் வெறும் மரவாளிகள்தான். ஆனால் நம் கௌரவம் கெட்டுவிட்டது என்பது போல் அவர்களை குறித்த அவதூறுகளையோ அவர்களுடைய குணத்தை தவறான விதத்திலோ பரப்பி அவர்கள் மீது ஆவிக்குரிய விதத்தில் தாக்குதலை நடத்துகிறோம். இது வேடிக்கைதானே? அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள்தான். அவர்களுக்கும் வலிக்குமே. ஒன்றுமில்லாத விஷயங்களுக்காக நம் சகோதரர்கள் மீது நாம் ஏன் வன்மம் கொள்ள வேண்டும்? யோசியுங்கள். ஜெபம். பிதாவே, கிருபை நிறைந்த தேவனே, எங்களுக்கும் சுத்தம் நிறைந்த இருதயத்தை தாரும். ஆமேன்.